சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சியதும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோ பெரியோர்களே, கொடுக்கப்பட்ட தலைப்புகளை இரு கூறுகளாக நான் பிரித்து காண்கிறேன். ஒன்று இலக்கு, மற்றொன்று விளக்கு. ஒரு குருவானவர் தன்னை நாடி அறிவு தெளிவு பெற வரும் சீடர்களை ஆயத்தப்படுத்தும் போது இரண்டு செயல்களை செய்கின்றார். சீடனின் மனதில் உள்ள வேண்டாத எண்ணங்களை, நினைவுகளை முதலில் நீக்குகின்றார். அதன் பிறகு சீடனின் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களை பதிய வைக்கிறார். இதில் இதில் ஆசிரியர் செய்யும் செயல்கள் வந்து இரண்டு. ஒன்று வேண்டாத செயல்களை நீக்குதல், மற்றொன்று நல்ல எண்ணங்களை பதிய வைத்தல். கூ என்பதற்கு நீக்குதல், ரூ என்பதற்கு புரிய வைத்த பதிய வைத்தல் என்பது பெரியோர்கள் சொன்ன வார்த்தைகள். வகுப்பிற்கு வரும் ஆசிரியர்கள் தான் கற்பித்தலை தொடங்கும் முன் கரும்பலகையில் உள்ள முன்னாள் முன் வகுப்பு பதிவுகளை நீக்க அதனை தூய்மைப்படுத்துகிறார். அதன் பிறகு அன்றைய கற்பித்தலுக்கான பாடங்களை எழுதி கற்பிருக்கிற எழுதி கற்பிக்கிறார். இவ்விரண்டு செயல்களும் ஒரே தன்மையுடையன. நல்ல குருவானவர் செய்ய வேண்டிய செயலும் இது, நல்ல ஆசிரியர் செய்ய வேண்டிய செயலும் இதுவே. இந்த இச்செயல் மிகச் சரியாக நடந்தால் ஆசிரியர் அந்த மாணவர்களின், அந்த சீடர்களின் கல்வித்திறன், அடைவுத்திறன் மேம்படும். அந்த இடத்தில் ஆசிரியர்களின் இலக்கும் மாணவர்களின் இலக்கும் ஒரே நேர ஒரே நோக்கில் சென்று அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். புறநானூற்று புலவர் ஒருவர் குழந்தையை பெற்றெடுப்பது தாயின் கடமை என்றும், சான்றோனாக அக்குழந்தையை உருவாக்க நல்ல ஆசிரியரிடம் காட்டுவது தந்தையின் கடமை என்றும், நல்ல ஆசிரியர் அவனுக்கு கல்வி, அறிவு, ஆற்றல், வீரம், ஒழுக்கம் இந்த ஐந்தையும் ஊட்டுவது நல்ல ஆசிரியர் கடமை என்றும், அரசனானவர் வீர வீரம், வாள் ஆகியவற்றை தருவது அரசனின் கடமை என்றும் பட்டியலிட்டு அந்த புலவர் காட்டுகிறார். இத்தனையும் அந்த குழந்தைக்கு அந்த செய்திகளை கிடைத்ததற்கு பிறகு இத்தனை செய்திகளும் இத்தனை செய்திகளும் அந்த குழந்தையின் கிடைத்ததுக்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையின் நோக்கம் பிறந்ததன் பயன் ஒளிருவாள் அருஞ்சமம் உருக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. ஒளிருவாள் அருஞ்சமம் உருக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று அவனுடைய இலக்கை குறிப்பிட்டுகிறார். இன்று இன்றைய தலைப்பில் விளக்கும் இலக்கும் ஒரே நோக்கில் பயணித்தால் வெற்றி உறுதி. இன்றைய தலைப்பில் விளக்கும் இலக்கும் ஒரே நோக்கில் பயணித்தால் வெற்றி உறுதி. வாழ்க்கையும் அதே போலத்தான். வெந்ததை தின்னு விதி வந்தால் சாவோம், வெந்ததை தின்னு விதி வந்தால் சாவோம் என்றில்லாமல் வாழ்க்கையிலும் அகற்ற வேண்டியதை அகற்றி கூடா நட்பு, கல்லாமை, கொலை, களவு, கள், காமம் ஆகியவற்றை என வள்ளுவர் குறி குறிப்பிடும் செய்திகளை அகற்றி வாழ்விலும் முன்னேற வேண்டுமென்றால் நல்ல நோக்கில் பயணித்து நல்ல நாடு, நல்ல ஊர், நல்ல சமுதாயம் என சிறப்பாக வாழலாம் என கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.